Hi friends, அனைவருக்கும் வணக்கம். டுடே நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, PSTM, அதாவது தமிழ் வழி கல்வி விண்ணப்பிக்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கேட்குறாங்க, தமிழ் வழி கல்வி விண்ணப்பிக்க என்னென்ன ஆவணங்கள் வேணும்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போது TNPSC வந்து குரூப் 4 வந்து சீக்கிரம் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த டைமில் அப்ளை பண்ணதுக்கு முன்னாடி இப்போ நம்ம அப்ளை பண்ணி வச்சோன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த தமிழ் வழி கல்வி இப்போ அந்த குரூப் 4க்கு எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் பார்த்திங்கன்னா நம்ம 10th தான். ஸோ நீங்கள் +1 +2 தேவைனாலும் அப்ளை பண்ணி வச்சுக்கலாம். இப்போ உங்களுக்கு மார்க் ஷீட்டு தான் மெயினாக வேணும். இப்போ 10th படிச்சிருக்கீங்களா, அந்த 10th mark ஷீட்டும் 12th mark ஷீட்டும் கொண்டுட்டு வாங்க. அதை வச்சு தான் நாங்கள் இசேவை மையத்தில் உங்களுக்கு தமிழ் வழி கல்வி அப்ளை பண்ணுறோம். இப்போ 1 to 3 நீங்கள் ஒரு ஸ்கூல், 4 to 5 ஒரு ஸ்கூல், 6 to 10 நீங்கள் எப்படி படிச்சிருக்கீங்களோ அதை வந்து கரெக்டாக போட்டு 1 to 10 வரை தமிழ் வழி கல்வி வாங்கி வச்சாதான் உங்களுக்கு வந்து அங்கே அக்செப்ட் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் 6 முதல் 10 வரை வாங்கி வச்சிங்கன்னா அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அதனால் எல்லாமே கரெக்டாக வாங்கி வச்சு ரெடியாக இருங்க அப்ளை பண்ணுறதுக்கு. அப்போ தான் உங்களுக்கு ஒரு PSTM அந்த எலிஜிபிலிட்டிஸ் இது கிடைக்கும். நீங்கள் 6 முதல் 10 வரை வச்சிங்கன்னா கிடைக்காது. ஸோ அதை மைண்டில் வச்சுக்கிட்டு நீங்கள் சீக்கிரம் வந்து தமிழ் வழி கல்வி விண்ணப்பிக்க பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஏன்னா சிலது இன்றைக்கி அப்ளை பண்ணால் நாளைக்கே கிடச்சிரும். நீங்கள் மொத்தமாக பல்காக போடும்போது ஸ்கூலில் டிலே ஆகும், அவங்களுக்கும் ஒர்க் இருக்கும். அடுத்து ஆனுவல் எக்ஸாம்லாம் வருது 10th 12த்துக்கு. ஸோ ஸ்கூல் எக்ஸாம் எல்லாமே இருக்குது, ஹெச்எம்க்கும் நிறைய வேலை இருக்கும். ஸோ ஃப்ரீ டைமில் நீங்கள் இப்போவே அப்ளை பண்ணி வச்சுக்கிட்டு உங்கள் ஒர்க்லோட இப்போவே குறைக்க பாருங்கள். TNPSCயில் நல்ல மார்க் வாங்கிக்கோங்க, சீக்கிரம் வேலையில் ஜாயின் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ், நன்றி. இன்னும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன்.